அதனாலதான் பன்னெண்டு நாள் வரைக்கும் இங்க வந்து அந்த அந்த ஜீவனை திரும்ப இங்க கொண்டு வரதுக்குள்ள அந்த அந்த பணத்தை பாடி அதோட பாடியை போய் எரிச்சிடவோ புதைச்சிடவோ செஞ்சிருவாங்க அது திரும்ப வரத்துக்குள்ள.
ஓகே.
அப்ப தான் உடல் போனதை நினைச்சு அது வெந்து வெந்து நொந்து நொந்து அந்த ஆத்மா வந்து கதற ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்ப தன் வாழ்நாள்ல எதை சம்பாதிச்சதோ அந்த எல்லா உணர்வுகளும் அந்த ஆத்மாவுக்கு உண்டு.
ம்.
காமம், கோபம், பயம், குழப்பம், கவலை, வேதனை, பந்தம், பாசம் எல்லாமே அந்த ஆத்மாவுக்கு உண்டு.
ஓகே. ம். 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 ம்.
பசின்ற கொடுமை பயங்கரமாயிடும்.
எது அப்ப அந்த பிரேதத்துல இருந்து, அதாவது உடல்ல இருந்து வெளியே வந்த அந்த
அது அந்த ஆத்மாவுக்கு
ஆ.
பசி என்ற உணர்வு அதுக்கு அதிகமா உண்டு.
அப்படியா? ஆ.
அதனாலதான் பன்னிரெண்டு நாள் வரைக்கும் வீட்டுல இலை போடுவாங்க.
ஓஹோ!
பன்னெண்டு நாள் அந்த போட்டோ வச்சுட்டு வெளியில அந்த மண்ணை கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு பானையில தண்ணி வச்சுட்டு தானிய நவதானியங்கள் எல்லாம் போட்டுட்டு கரெக்டா என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு போட்டு இலை போ இலை போட்டு சாப்பாடு போட்டு கற்பூரம் கொளுத்துவாங்க, விளக்கேத்துவாங்க.
ம். ம். ஆ, ஆ. ஆமா.
இந்த பழக்கம் அது பசியில இருக்கும் அப்படின்றது இது வந்து பெரியவங்க சொல்லல அந்த ரகசியத்தை வெளியில.
ஆ.
ஒரு ஐதீகம் மட்டும்தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. எதனாலன்னா அது கிருஷ்ண பரமாத்மா விஷ்ணு பகவான் வந்து கருடனுக்கும் சொல்லிட்டு வராங்க, கருட பகவானும் சொல்லிட்டு வராங்க அந்த ரகசியங்களை.
ஓஹோ!
அதால ஆனா என்ன பண்ண முடியாதுன்னா அந்த ஆவியால அந்த உணவு எடுக்க முடியாது.
ஆமா.
அந்த ஐதீகம் தான் வைக்கிறாங்களே தவிர அந்த உணவு எடுக்க முடியாது. ஆனா அங்க ஒரு பன்னிரெண்டு நாளுக்குள்ள ஒரு வேலை நடக்குது, அந்த ஜீவனுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்குது.
எடுக்க முடியாது. ஆ.
அது தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா அந்த பசி கொடுமை தாங்க முடியாம அந்த ஆத்மா வீட்டை தேடி வரும்
ஆ. ஆ. ஆ.
வரும்.
ஆஹா.
வாசல்ல வந்து நின்றுகிட்டு வீட்டுக்குள்ள நுழைய முடியாம, வீட்டுக்குள்ள நுழைய முடியாது. ஆனா வாசல்ல நின்றுகிட்டு பசி கொடுமை தாங்க முடியாம தன்னுடைய மனைவியோ, நம்மளதான் வச்சு பார்க்கணும் அந்த இடத்துல,
ஆ.
மனைவியோ பிள்ளைங்களையோ சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு பசி தாங்க முடியலையே பசி தாங்க முடியலன்னு ஓன்னு கதறி அழுவும்.
ஆ.
ஆனா அந்த சத்தம், அது கத்துற சத்தம் யாருடைய காதுக்கும் கேட்காது. அவங்க நினைவே இல்லாம அவங்க நினைவே இல்லாம அவங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம்.
அந்த நேரத்துல ரெண்டு நாள் தூக்கி தூக்கி போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
அதை கண்டு இன்னும் புலம்பு வேதனையாகும் அதுக்கு. அந்த நினைவே இருக்காது.
ம்.
ஏன்னா அவங்களுக்காக தான் இது பாடுபட்டது எல்லா பாடம்.
ஆமா.
தன் உடல் பொருள் ஆவியெல்லாம் தன் மனைவி மக்களுக்காகவே பண்ணி பண்ணி சம்பாதிச்சு எல்லாத்தையும் கடைசியில வந்த பிற பிறப்பு எதுக்குன்னு அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது, அதனை நம்ம அரிது கூன் குருடு செவிடு பேர் நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த மனித பிறப்புக்குரிய வேலையை செய்யலையே, தேடல் தேடலையே,
ம்.
தேடி அடையலையே, தன் கடமை என்னன்னு கண்டுபிடிக்கலையே.
ம்.
அப்ப கண்டுபிடிக்காம அந்த கடமையை அறிஞ்சிக்காதனால கடைசியில ஒரு எல்லா ஜீவராசியும் அதோட கடமையை முடிச்சு அது பூர்த்தி ஆயிடுது. ஆனா தான் நாம என்ன பண்றோம்னா அந்த கடமை என்னன்னே தேடல.
ம்.
அதுக்கான மனித பிறப்புக்கான அந்த பலன் என்னன்னு தேடி அடையல.
ம். ம்.
அப்போ அதனால அந்த கடைசியில தண்டனையா என்ன வருதுன்னா மரணம்ன்ற ஒரு வேதனையான ஒரு இடம் வந்து நிக்குது.
ம்.
அது பெரிய துன்பமான இடம், அவமானம் தான் அங்க நிகழ நிகழ்த்துற இடம்.
ம். ம்.
சாவுக்கு போயிட்டு அந்த பணத்தை தூக்கி போய் அங்க ஹரிச்சந்திர கல் அந்த மந்திரத்தை ஓதிட்டு அங்க கொண்டு போய் குழியில வைக்கிறதுக்கு முன்னால இது வைக்கிறாங்க.
ம்.
அந்த பானையை தூக்கி மூணு சுத்தி சுத்தி வராங்க, ஓட்டை போடுறாங்க. மூணு ஒரு ஒரு சுத்துக்கும் ஒரு ஒரு ஓட்டை போட்டு சுத்தி வராங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வாய்க்கரிசி போட்டு கடைசியில முகம் பார்க்கறவங்க எல்லாம் பார்த்துட்டு யாரு பிள்ளையோ அவங்க திரும்பி அதை பாத்திரக்கூடாது, திரும்பிடக்கூடாது, அந்த பக்கம் சுடுகாட்டு பக்கம் திரும்பக்கூடாது.
ம். ம். ம்.
பின்னால வந்து துணியை பிடிச்சிப்பாங்க ஒரு ஆளு தலைக்கு பின்னால, வீடு வரைக்கும் அந்த துணியை பிடிச்சிட்டே வருவாங்க, திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஜாக்கிரதையா கூப்பிட்டு வருவாங்க பையனை.
ம். ம். ம்.
ஏன் இவ்வளோ, எதனால இப்படி நடக்குது?
ம்.
அப்புறம் நேரம் அங்க வந்து பார்த்தா சாணி சட்டியை கட்டி வச்சிருப்பாங்க, விளக்கு மாட்டை போட்டு வச்சிருப்பாங்க வாசல்ல. சாணி சட்டி கட்டி விளக்கு மாட்டை போட்டு வைப்பாங்க.
ம். ஆமா.
ஏன்னா வந்துடக்கூடாது வீட்டுக்கு, செத்தவன் வீட்டுக்கு வரக்கூடாது, பிசாசு ஆயிட்டான் வீட்டுக்கு வரக்கூடாது, வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு வீட்டுக்காரங்களே அதை பண்றாங்கன்னா இறைவனுடைய ஆலயத்துக்குள்ள அவன் எப்படி போக முடியும்?
ம். ம். ம்.
பிசாசானது
ம்.
போக முடியாது.
ஓகே.
அது வந்து அப்ப அது எதுக்கு தகுதி ஆயிடுச்சுன்னா அடுத்தது நரகத்துக்கு போறதுக்கு தகுதி ஆயிடுச்சு.
ம்.
நரகன்ற ஊருக்கு போறதுக்கு தான் அது. அது பேயாயிட்ட ஒரு மனிதன் செத்து தீட்டாய் செத்து போயிட்டானா அவன் எங்க போறான் அப்படின்னா சாவுன்ற இடம், அவன மரணம்ன்ற அடையாளம் எதை காட்டுதுன்னா நரகத்துக்கு தான் போறான், நரகன்ற ஊருக்கு போறான்றதுதான் சாவுன்ற அடையாளமே.
ம். ம்.
செத்து போனவனால இறைவனுடைய தரு திருச்சன்னதிக்கோ கைலாயத்துக்கோ வைகுண்டத்துக்கோ போக முடியாது.
ம்.
அப்ப செத்து போயிட்டவன ஒருத்தனை முனுசாமின்னு ஒருத்தர் செத்துட்டாரு, கந்தசாமின்னு ஒருத்தர் செத்துட்டாரு. கந்தசாமின்றவரு கந்தசாமி என்கிற இவரு ஆஹ் சிவலோக பிராப்தி அடைந்தார் என்பதை மிகவும் ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு நோட்டீஸ் அடிப்பாங்க.
ம்.
இப்ப நம்ம தந்தை வந்து நம்மளுடைய அப்பா வந்து கலெக்டர் ஆயிட்டாருன்னா அதை சந்தோஷமா நோட்டீஸ் அடிச்சு சொல்லுவோமா, இல்ல அழுது அழுதுகிட்டு விட்டுவோமா நோட்டீஸ்?
சந்தோஷமா தான் சொல்லுவோம்.
இங்க இருக்கிற கலெக்டர் பதவிக்கே வந்து சந்தோஷமா சொல்லுவோமே, ஊரெல்லாம் கூப்பிட்டு மேல தாளம் வச்சு சாப்பாடு போடுவோமே. இப்போ கைலாயத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா அதை அழுதுகிட்டு ஆழ்ந்த வருத்தத்தோட ஏன் சொல்லணும்?
ம். ம்.
அப்ப அங்க என்ன நடக்குது, ஏன் அழுதுகிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன? அப்ப அங்க போகலன்னு தெரியுது.
ம். ம்.
அதனால ஆழ்ந்த வருத்தத்தோட இவங்க போடுறாங்க.
ம்.
அப்படி சொல்லாமா ஆழ்ந்த வருத்தத்தோட கைலாய பதவி அடைஞ்சவங்கள
ம். சொல்லக்கூடாது.
செத்து போயிட்டாங்க. அதனாலதான் நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்களா?
ம். இல்ல, இது வரலும் போடல.
போட்டதில்ல. கோயில்ல காப்பு ஏதாவது கட்டிக்கிறீங்களா? அம்மன் கோயில்ல திருவிழாக்கு காப்பு ஏதாவது கட்டிக்கிறீங்களா?
இல்ல, அதுவும் கட்டல.
கட்டதில்லை. சரி, நான் அதை பண்ணிக்கிறேன், நடக்கிற விஷயம் சொல்றேன். சபரிமலைக்கு மாலை போட்டேன், செத்து போன வீட்டுக்கு இப்போ சாவு வீட்டுக்கு போக கூடாது.
ஆ. போகக்கூடாதுன்னு ஆமா சொல்லுவோம். போகாதான் தான் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு போகணுன்னுவாங்க.
கட்டி வச்சுட்டு போனோன்னு இவங்க வச்சுக்கினாங்க. அது போல
ஆ.
சட்டம் என்னன்னா போக கூடாது.
ஆ.
குடும்பத்தாரா இருந்தா கழட்டின மாலை, அவ்வளவுதான்.
ம். ம்.
வேற ஒருத்தரா இருந்தா போகக்கூடாது.
ஆமா. ம்.
அது நண்பரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் போகக்கூடாது, போகவும் மாட்டாங்க.
ம். ம்.
அதே போல கோயில்ல காப்பு கட்டியிருந்தா அதே மாதிரி சாவு நடந்துச்சுன்னா போகக்கூடாது.
ஆ. ஓகே. ஆமா.
கோயில் வீதி விழா, வீதி திருவிழா வருது, திருவிழா நடக்குது, வீதியில வந்து திரு தேர் போகுது அப்படின்னா ஒரு தெருவுல சாவு வந்திருக்குன்னா அந்த வழியா தேர் போகாது, நிறுத்திடுவாங்க, வேற வழியா சுத்தி எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா. ஆமா.
கரகமோ திருவிழா நடந்தனா ஏன் இதெல்லாம் நடக்குது, காரணம் என்ன?
ம்.
ஒரு தெருவுல சாவு இருந்ததுன்னா அந்த கோயில், அந்த தெருவுல கோயில் இருந்தா அந்த கோயிலுக்கு அதை சாத்தி கூட்டிட்டு வாங்க.
ம்.
அப்போ இவ்வளோ ஆஹ் தீட்டு
தீட்டா தீட்டுன்னு சொல்றோங்க. ஆ.
தீட்டானா கோயிலுக்குள்ள தீட்டு வந்து போக முடியாது. அந்த குடும்பத்தை குடும்பத்தாரே ஒரு வருஷம் கோயிலுக்கு போக கூடாதுன்னா அப்ப எப்பேற்பட்ட அசிங்கம் நடந்திருக்கும்.
ம்.
அந்த நிலையில எப்படி இறைவனுடைய திருச்சன்னதிக்கு போக முடியும் அந்த ஆத்மா?
ம். ம்.
அப்ப இங்கேயே தள்ளி ஒதுக்கி வைக்கிறாங்களே ஒரு வருஷம், அந்த குடும்பத்தையே ஒதுக்கி வைக்கிறாங்களே கோயிலுக்கு போக கூடாதுன்னு.
ஆமா.
அதுக்கப்புறம் தீட்டு கழிச்சுட்டு தான் போகணும்.
ம்.
இப்படிதான் நடக்குது இல்லையா?
ஆமா.
இவ்வளவு பயங்கரம் நடக்குது. எப்படி செத்துட்டா கடவுளை அடைய முடியும் அப்படின்னா உலகமே மாத்தி புரிஞ்சு தப்பா பாடம் கத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க எல்லாருக்குமே.
ம்.
உண்மையான தெய்வீகம் வேற.
ம்.
இப்ப நாம சிந்திக்க வேண்டியது, நமக்கு ஒரு நாள் மரணம் வரப்போகுது. அப்ப நம்ம செத்துட்டோம், சாவே என்ன அப்படின்னா யமன் வந்து கை போடுற இடம்.
ம்.
அது இல்லாம இன்னொன்னு இருக்கு, சாவுல இன்னொரு வகை இருக்கு, அதுக்கு பேர் மரணம் இல்லா பெருவாழ்வு.
ம். ம்.
ராகவேந்திரா படம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா. அதான் ஊர்.
அந்த படத்தோட கடைசி காட்சிக்கு வாங்க. அதை பார்த்தா எனக்கு ஆசை வந்தது.
ம்.
லாஸ்ட் காட்சி தான் அவனுடைய முடிவுனால வந்து சொல்லிடுவாங்க அவங்க, இந்த நாள்ல நான் கிளம்பிடுவேன் அப்படின்ட்டு கணக்கு சொல்லிடுவாங்களா?
ம். ம். ஆமா. ஆமா. ம்.
அப்புறம் அங்க போய் சீடர்கள் கிட்ட நான் போய் அந்த பீடத்துல உட்காந்து அந்த மணி நிக்கிறப்ப நீங்க அந்த பீடத்தை மூடிடலாம்
ம்.
சொல்லிடுவாங்க. சரியா?
ஆமா. ம்.
அப்ப இவங்க போகிற ஆரம்பிக்கும் போது பாடல் ஆரம்பிக்கும்.
ம்.
என்னன்னா, அழைக்கிறான் மாதவன் ஆநிரை மேய்த்தவன் மணி முடியும் மயிலிறகும் எதிர்வரவும் குறி புரிந்தேன்.
ம்.
யார் அழைச்சாங்களா அவங்கள?
மாதவன்.
மாதவன்.
ம்.
அவங்க எதிர் வராங்களாம், இவங்க பாக்குறாங்களாம். அந்த காட்சி எங்க காட்டுறாங்க.
ம்.
அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுது பரமாத்மா வராங்க குழந்தை வடிவத்துல.
ம். ஆமா. ம்.
அவங்க அழைக்கிறாங்க, கூப்பிடுறாங்க, கை கையசைச்சு
ம்.
வணங்குறாங்க. இவங்க வணங்கி கையை பிடிச்சு கூட்டு போய் அந்த பீடத்துல உட்கார வச்சு பிறகு அந்த பரமாத்மாவும் அவங்களுக்குள்ள குடியேறாங்க.
ம். ம்.
யாருக்குள்ள?
ராக ராகவேந்திரர்.
ராகவேந்திராக்குள்ள.
ம்.
ராகவேந்திராக்குள்ள அந்த பரமாத்மா போய் உள்ள குடியேறாங்க.
ம்.
நடக்குதா?
ஆமா.
இது கற்பனை இல்லை, நிஜமான செயல்.
ம். ஆமா.
அது நிஜமான செயல்.
ஆமா.
இப்போ அந்த அன்னைக்குதான் எனக்கு இது வேணும்னு முடிவு பண்ண இடம். ஆனா உலகத்துல நடக்கிறது எம ஏறுறது இந்த உடம்புல,
ம்.
எம வந்து குடியேற இடம் தான் சாவு.
ம்.
சின்ன பின்னமாக்கி அலங்கோல போட்டு அப்போ அந்த இடத்த எல்லாரும் வணங்க ஆரம்பிச்சாங்களா?
ஆமா.
நம்ம வீட்டுல பெத்த தாய் தந்தையா இருந்தாலும் நம்மள தாய் தந்தை தான் காப்பாத்தினாங்க. குழந்தையில இருந்து பெத்து வளர்த்து மழை ஜலத்தெல்லாம் சுத்தப்படுத்தி பால் ஊட்டி சீராட்டி எல்லாம் பண்ணி வளர்த்தது தாய் தந்தை தான்.
ம்.
சாப்பாடு போட்டு வளர்த்தது, படிக்க வச்சது, கல்யாணம் பண்ணி வச்சது அப்பா அம்மா தான் இல்லையா?
ஆமா.
ஆனா தங்க பெத்த தாய் தந்தையா இருந்தாலும் தூக்கி போய் சுடுகாட்டுல போட்டு எரிச்சிட்டோ புதைச்சிட்டோ தூரப்பட்டு எல்லா சடங்குகளும் பண்ணி எள்ளு தெரிக்கிறதும் புரிய தெரி தெரிக்கிறதும் அவமானப்படுத்துற விளக்கு மாத்த போட்டு வைக்கிறதும் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு காரியத்தை அன்னைக்கு வாயிர கூட்டு வந்து எங்க வீட்டுக்கு வந்துடாதே நாங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்றதும், அவங்க கட்டி வச்ச வீட்டை வச்சுக்கிட்டு அவங்க வாங்கி கொடுத்த சம்பாதிச்சு வச்ச பணத்தை பேங்க்ல போட்டு வச்சுக்கிட்டு அவங்க வாங்கி கொடுத்த நகை நட்டை வச்சுக்கிட்டு கடைசியில் அவங்க படுத்திருந்த படுக்கை பாய் தலைக்காணி வச்சுட்டு இது எல்லாத்தையும் தூக்கி போய் அவங்க துணிமணி எல்லாத்தையும் தூக்கி போய் செவுட்டி எங்கேயாவது தூரத்துல போட்டு வந்துடணும்.
ம். ஆமா. ம்.
அவ்வளவு பயங்கரம், அவ்வளவு கோரம்.
ம்.
பத்திரமா வச்சுக்கணும்ல ஞாபகார்த்தமா.
ம்.
அப்ப என்ன நடக்குது? ஆனா வீட்டுல வச்சிருந்தா வீடு குடும்பமே நாசமா போயிடும்.
ம்.
அப்போ அவ்வளவு தூரப்பட்டு போயிட்டான், இறைவனுக்கு விரோதி ஆயிட்டான், அவன் நன்றி கெட்டவன் ஆயிட்டான்
ம்.
அப்படின்னு காட்டுற இடம் அந்த இடம்
ம்.
இல்லையா?
ஆமா.
இப்ப நாம அந்த இடத்துல தான் போயிட்டு இருக்கிறோம், அந்த டிராவல்ல தான் போயிட்டு இருக்கோம். அப்போ செத்துட்டோம் அப்படின்னா தீட்டாயிட்டோம், தீட்டாயி செத்தோம் அப்படின்னா யமன் கை போடுற இடம்.
ம்.
அதுக்கு பின்னால அங்கேயே மரணவாதனை.
ம்.
ஒரு கில்லு கில்லுனா தாங்க முடியாது. காலுக்கு செருப்பு போடுறோம், எதுக்கு போடுறோம்?
சூடு இல்ல கல்லு முள்ளு குத்தும், அதை தாங்க முடியாதுன்னா.
கல்லு முள்ளு குத்தக்கூடாது இல்லையா? நல்லா கொஞ்சம் ஆழமா இந்த இடத்த மட்டும் கவனிங்க, இதோட முடிச்சுக்கலாம்.
ஆமா.
அதுக்கப்புறம் நீங்க நேர்ல வந்தாதான் பேசுறது கரெக்டா இருக்கும்.
சரி.
காலில் கல்லு முள்ளும் குத்தக்கூடாதுன்னு செருப்பு போடுறோம்.
ஆமா.
மாலை நேரம் வரும்போது இருட்டு வர போற நேரத்துல அந்த இருட்டு வரப்போகுதுன்னு ஒரு விளக்கோட துணியை தேடி வச்சுக்கிறோம்
ம்.
இல்லையா?
ஆமா.
நல்லா பனி பெய்யுது, குளிருது, அப்படியே படுப்போமா?
ம். ம்.
ஒரு பெட்ஷீட்டோட துணியை தேடிப்போமா?
பெட்ஷீட் தான்.
பெட்ஷீட்டை தேடி போவோம்.
ஆமா.
நல்லா வெயில் அடிக்குது, வெயில்ல போறோம், ஜீன்ஸ் பேண்ட் ஜீன்ஸ் சட்டை போட்டு போவோமா? இல்ல இல்ல காத்து வர மாதிரி நல்லா ஃப்ரீயா ட்ரெஸ் போட்டு போவோமா?
காத்து வர மாதிரி தான் போட்டு போவோம்.
போட்டு போவோம், அந்த வெப்பம் தாங்க முடியாம.
ம். ஆமா.
மழை பெய்யுது, நனைஞ்சுக்கிட்டு போவோமா? குடையோட துணி எடுத்துட்டு போவோமா?
கொடை எடுத்துட்டு போவோம்.
நனைஞ்சா காய்ச்சல் வரும், ஜலதோஷம் பிடிக்கும், தலை வரும் இல்லையா, நோவு வரும், துன்பம் வரும்.
ஆமா.
அதனால ஒரு பாதுகாப்பு குடை எடுத்துட்டு போறோம்.
ம். ம்.
ஈவினிங்ல கொசு கடிக்கும், கொசு கடிச்சா வியாதி வருன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வலி தாங்கிக்க முடியாம அந்த சுருக்கு சுருக்குன்னு போடுறதுல ஊசி அதை தாங்கிக்க முடியாம தான் வீட்டுல பேட்டு மேட்டு இல்ல நெட்டு ஏதாவது தேடி வச்சுக்கிறோம்
ஆமா. ம். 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 ஆமா.
இல்லையா?
ஆமா.
ஆக நம்ம நமக்கு இந்த உடம்புல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களை நம்ம உள்ளம் தாங்கிக்க ஒத்துக்க சம்மதிக்கல. நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
அரஜான் வை இந்த வயிறு எஞ்சான் உடம்புக்கு வயிறுக்கு இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு பசி தாங்க முடியாம இன்னைக்கு உணவு தேடிக்கிறோம் கண்டிப்பா.
ஆமா.
இன்னைக்கு தேடிக்கிட்டு பத்தாம மாச கடைசியா பசிக்க போகுதுன்னு ஒரு மூட்டை அரிசியை வாங்கி வீட்டுல வச்சுக்கிறோம். இது நமக்கு நியாயமா படுது கன்ஃபார்மா
ஆமா.
இல்லையா? ஒரு தலைநோவோ வயிற்று வலியோ வந்தா உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு அதுக்கும் சரியாகலாம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் கிட்ட இன்ஜெக்ஷனோ மாத்திரையோ சாப்பிட்டு சரி பண்ணிக்கிறோம்.
ஆமா.
அப்படியே விட்டுறது இல்ல.
ம்.
ஆக சின்ன சின்ன துன்பங்களை கூட நம்ம உள்ளம் நம்ம தாங்கிக்க முடியல. அந்த உடல்ல ஏற்படக்கூடிய சிறு சிறு வேதனைகளும் சின்ன சின்ன துன்பங்களையும் தாங்கிக்க முடியல.
ம். ம்.
அப்படி இருக்க நாம கடைசியில உள்ளங்கால்ல அந்த உச்சந்தலை வரைக்கும் அழுகி போகுதுன்னா அந்த வேதனை எப்பேற்பட்ட வேதனையா இருக்கும், அந்த துன்பம் எப்பேற்பட்ட துன்பமா இருக்கும்.
ம்.
அந்த துன்பத்தை நம்மளால ஏத்துக்க தயாரா?
ம். இல்ல.
தாங்கிக்கலாமா அத, அந்த வலிய?
ம். இல்ல.
நமக்கு தாங்கிக்க முடியாது. இன்னொருத்தருக்கு அடிபட்டாலே துடிப்போமே, அதுவும் தன் மனைவிக்கோ தன் பிள்ளைங்களுக்கோ சின்ன ஒரு தலைநோவு காய்ச்சல் வந்துட்டாலே நம்ம உள்ள பதபதிக்குமே.
ம்.
குழந்தைங்களுக்கு வந்துருச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் காப்பாத்து பாத்து அதை சரி பண்ணிக்க நினைப்போமே.
ம். ம்.
அப்படித்தானே நம்ம மனசு.
ம். ம்.
அப்படி இருக்க நமக்கு முதல்ல வரப்போது, நமக்கு முன்னாடி நம்ம தாய் தந்தைக்கு வரப்போது, அதுக்கப்புறம் நம்மளுடைய மனைவி குழந்தைகள், அந்த நினைப்பு கூட நமக்கு வராது. எந்த நினைப்பு?
ம்.
பிள்ளைங்களோட மனைவியோட அது ஒரு நாள் மரணம் வரும்ன்றத குழந்தைங்களுக்கு நினைக்கவே மனசு வராது. ஒரு நாள் கூட வந்திருக்காது,
ஆமா.
நினைப்பே வராதுன்னா. ஆனா கண்டிப்பா வரப்போது. அந்த ஆபத்துல சின்ன சின்ன அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வயிற்றுக்கு பசிக்கு உணவு தேடி கொடுத்துடுறோம், தேகத்துக்கு அழகா அலங்காரம் பண்ணி கொடுக்குறோம், துன்பம் வரக்கூடாதுன்னு எல்லாமே ஏற்பாடு பண்றோமே.
ம். ம். ம்.
ஆனா நிச்சயமா ஒரு நாள் இந்த நாள் வந்தே தீருமே.
ம்.
அதுக்கு என்ன பண்ணி தர போறோம்? நமக்கு என்ன பண்ணிக்க போறோம்? நம் தாய் தந்தைக்கு என்ன பண்ண போறோம்?
ம்.
நம்மளை பாடுபட்டு காப்பாத்துனாங்களே தாய் தந்தை.
ம்.
ஒரு கடமைனா இன்னைக்கு அரஜான் வயிற்றுக்கு சாப்பாடு போறது பெருசு இல்ல, அந்த ஜீவன் பிரிஞ்ச பிற்பாடு பசியிலேயே துடிக்க போற இடம்.
ம்.
ஒன்பது மடங்கு பசி வந்து தரிக்க போகுது அந்த ஜீவனுக்கு.
ம்.
இப்ப இருக்கிற பசியிலிருந்து ஒன்பது மடங்கு பசி.
ம்ஹ்ம். ம். ஓகே.
அந்த பசி கூட காலம் ஃபுல்லா ஒரு நாளா ரெண்டு நாளா ஆயிரம் வருஷம் முடிஞ்சதும் வெளியேறலாமானா இல்ல. கர்ப்பாந்த கோடி காலம், முடிவே இல்லாத காலம், வேதனை இல்ல.
ம்.
ஐயோ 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 ஐயோன்னு ஒரு நாள் வாய் விட்டு ஓரா ஓயாது அலறும்.
சரி, அப்படி இருக்கிற அந்த ஆத்மாக்களுக்கு எப்படி அது உணவு நம்ம கொடுக்க முடியும்?
நம்மளால கொடுக்கவே முடியாது. எப்படி கொடுக்க முடியும்? ஐதீகமா எடுத்து வச்சிருக்கிறாங்க.
இல்ல, அந்த மாதிரி இருக்குனாக்கா அதுக்கு சொல்யூஷன் ஏதாச்சும் இருக்கணும்ல. அப்ப அவங்களுக்கு எப்படி உணவு கொடுக்க முடியும்?
போக முடியாம தான் சொல்யூஷன், போயிட்ட பிறகு சொல்யூஷன்.